இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஒரு முறை ஒரு போதகரிடம் ஒரு வாலிபன் சென்று, என் வாழ்வில் எனக்கு நம்பிக்கையே இல்லை, நான் செய்வதெல்லாம் தோற்று போகிறது, என் வாழ்வில் என்னதான் நடக்கப் போகிறது என்று எனக்கு தெரியவில்லை, எல்லாமே இருளாக இருக்கிறது, எப்படி இதிலிருந்து வெளிவருவது என்று எனக்கு தெரியவில்லை என்று கூறினான். அப்போது அந்த போதகர் தன் வீட்டிலிருந்து அவனை தோட்டத்திற்கு கூட்டிச் சென்று அவனுக்கு ஒரு ரோஜா மொட்டை காண்பித்து, இந்த பூ மொட்டை இதழ்கள் கீழே சிதறாமல் திறந்து என்னிடம் காட்டு என்று கூறினார். அந்த வாலிபனுக்கு ஒன்று புரியவில்லை. நான் என் வாழ்க்கையின் நம்பிக்கைக்காக இவரிடம் வழி கேட்டால் இவர் பூவின் மொட்டை திறக்கச் சொல்லுகிறாரே என்று நினைத்து, ஆனாலும் அவர் மேல் இருந்த மரியாதையின் நிமித்தமாக அந்த மொட்டை பிரிக்க ஆரம்பித்தான். கொஞ்ச நேரம் ஆகியும் அவனால் இதழ்கள் கசங்காமல், இதழ்கள் கீழே விழாமல் அதை பிரிக்க முடியவில்லை. அதை கவனித்துக் கொண்டிருந்த அந்த போதகர் அவனிடமிருந்து அந்த மொட்டான பூவை வாங்கி ஒரு பாடலின் வரிகளை அவனுக்கு விளக்கி பாடினார். இது ஒரு சிறிய ரோஜாதான், ஆனால் கர்த்தரால் உருவாக்கப்பட்டது. என்னால் அதை திறக்க முடியாது, ஏனெனில் என் கரங்கள் அழுக்கானவை. பூக்களை திறக்கும் அதிசய ரகசியம் என்னை போன்றோருக்கு தெரிய வேண்டுவதில்லை. தேவன் அதை திறக்கின்றார். அதிசயமாய் நானாக திறந்தால் அவை மரித்துவிடும். இந்த சிறிய பூவையே திறக்க என்னால் என்றுமே முடியாத போது என் வாழ்வின் ரகசியங்களை என்னால் எப்படி திறந்துவிட முடியும்? ஆகையால் என் வாழ்வின் ரகசியங்களை திறக்க அவரையே நான் நம்புகிறேன். என் வாழ்வின் ஒவ்வொரு அடியையும் அவரையே நம்பி எடுத்து வைக்கிறேன். என் வாழ்வில் நடக்கும் எல்லா காரியங்களுக்கும் கர்த்தரே மூல காரணர். என் வாழ்வில் என்ன நடக்கும் என்பதை என் தேவனே அறிவார். அவற்றை அவரே எனக்காக திறப்பார், அந்த சிறிய பூவை திறப்பது போல என்று பாடினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, தேவன் பூக்களை ஒரு கேடும் வராதபடி, ஒரு இதழும் கீழே விழாதபடி சிறப்பாக விரியச் செய்கிறார். ஆனால் வலுக்கட்டாயமாக நாம் விரியச் செய்தால் அது கசங்கி போய்விடும். அது போலவே நம் வாழ்வில் ஏற்படும் தோல்விகளையும் துன்பங்களையும் பாடுகளையும் தீர்த்துவிட நம்மால் முடியுமா? நானே அதை தீர்த்து கொள்ளுகிறேன் என்று செய்ய ஆரம்பிப்போமானால் அது பூ மொட்டை திறக்க முயற்சிப்பது போலாகிவிடும். எனவே நமது பிரச்சனைகளை தேவனுடைய கரத்தில் கொடுத்து விடுவோம் என்றால் அவர் அவற்றை அழகாக அதிசயமாக தீர்த்து வைப்பார் அல்லவா?
ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வில் இயேசுவையே நம்புங்கள். மனுஷனையும் மாம்சத்தையும் நம்புகிறவர்கள் அந்தர வெளியில் கரளையாய் போன செடியைப் போலிருந்து நன்மை வருகிறதை காணாமல் வனாந்திரத்தின் வறட்சியான இடங்களிலும் குடியில்லாத உவர் நிலத்திலும் தங்குவான். அப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கை வறட்சியாய் பற்றாக்குறையோடு காணப்படும். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருப்பது நல்லது. அவர்கள் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போலிருப்பார்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வேதவசனம் கூறுகிறது. உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன் என்ற வசனத்தின்படி உங்கள் நம்பிக்கையை அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் நிச்சயமாய் உங்கள் எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் விடுதலையை தருவார். உங்கள் தேவைகளை சந்திப்பார். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் அப்பா ஆண்டவரே ஒரு குழப்பத்தோடு போராட்டத்தோடு ஆண்டவரே நம்பிக்கையற்ற நிலையிலே காணப்படுகிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. அவர்கள் அப்பா தங்களுடைய நம்பிக்கையை கர்த்தர் மேல் வைக்கக்கூடிய கிருபைகளை நீர் கொடுப்பீராக ராஜா. மனுஷனை நம்பி ஆண்டவரை ஏமாந்தது போதும் அப்பா. ஸ்தோத்திர ஆண்டவரே. அவர்கள் அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே தங்களுடைய ஒரே நம்பிக்கை ஆண்டவரே கர்த்தர் மேலே வைத்து ஆண்டவரே ஸ்தோத்திர கர்த்தாவே அற்புதங்களையும் அதிசயங்களை விடுதலையை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.